Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி திருப்பதி தேவர் அவரது அமரன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஆ புதுப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் அதிரா போர்ப்படை நண்பர்களும் மிக துடிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆட்டங்கள் புதிதல்.
சிறு துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் சிலு சிலுக்கின்றது.
திருப்பரங்குன்றம் மண்ணிலே மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி திருப்பதி தேவர் அவர் அமரன் காளை மிக துடிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றது.
துடு துடுப்பான ஒரு ஒரு காளையா?
துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடாம் அஞ்சூர் நாடு Poovanthi Ayyanar R K S Komban brother சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் சேண்டா கோட்டை கழுக்காணி ஐயா காமாட்சி அம்மன் துணையோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வீர தமிழச்சி சரண்யா ஹரி கண்ணாவரது அமரன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்குளம் உய்யம்மாள் நினைவாக அன்பு மகன் பாண்டி சார்பாக நவீன் மதி நினைவாக K S P Sonai boys. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
ஆறறிவு கண்ட ஒன்பது வீரர்களா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி எஸ்பி மீடியா முத்துக்கால ஸ்டுடியோ அன்பு உறவுகளுக்கும் மற்றும் Ennamo Oru Photography அன்பு அண்ணன் தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
ஆறறிவு கண்ட ஒன்பது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழ குயில் குடி தூள உதயசூரியன் அவர்கள் நினைவாக அவருடைய தவ புதல்வர் உ இளந்தென்றல் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழ குயில் குடி து உதயசூரியன் அவர்கள் நினைவாக அவர்களுடைய அன்பு தவ புதல்வர் அன்பு அண்ணன் உ இளந்தென்றல் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை அண்ணே, காலையும் சிறந்த காலை, சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாப்ப போட்டினா இதுலயா போட்டி? மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு.
தலஜோர சீட்டில கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காளையினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடம் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அண்ணன் இந்த கற்றி மாத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. என்னப்பா இருக்கு? சரி நான் சொல்லிக்கிறேன். கேக்குறியா? இரியா அண்ணே மாட்டோட உரிமையாளருங்க வாங்கண்ணே. நேரங்கள் நெரு அண்ணே மாட்டோட குறிச்சிப்பட்டி அமரன் காலை உரிமையாளர் வாங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வாவிட மருதூர் யூடியூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி வருகின்றிருக்க திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் திரு வி விமல் மற்றும் இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் தென்பழஞ்சி திரு சுரேஷ் அவர்களையும் மற்றும் மேற்கு ஒன்றியத்தினுடைய மாவட்ட மீனவரணி செயலாளர் மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் எல் மாரிமுத்து அவர்களையும் மாவட்ட மீனவரணி துணை அமைப்பாளர் திரு எம் பப்பு என்ற முத்து ராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கு பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்க, வீரர்களின் ஊக்கம் அறிந்து
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது வெள்ளலூர் நாடா நாளூர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, தற்சமயத்திலே ஆடுகளத்தை நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
நின்றன காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா,
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழ குயில் குடி தூளா உதயசூரிய அவர்கள் நினைவாக அவருடைய அன்பு புதல்வர் ஊ இளந்தென்றல் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா
நாளூர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி திருப்பதி தேவர் அவரது அமரன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஆ புதுப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசு அதிரா போர்ப்படை நண்பர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனாய்
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்ன பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க,
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழ குயில் கூடி தூளா உதயசூரியன் அவருடைய நினைவாக அவர்களுடைய அன்பு புதல்வர் ஊ இளந்தென்றல் அவர்கள் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வாவிட மருதூர் பவன் இனியன் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வலும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி திருப்பதி தேவர் அவரது அமரன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஆ புதுப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் அதிரா போர்ப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வீரம்
அறிவு மிக்க வீரர்கள். நாளைய வரலாறு.
வரலாறு வதிக்கப் போவது வெள்ளலூர் நாடா
நாளூர் நாடா என்ற பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு
தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு வருவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்,
கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது நண்பர்களா?
கட்டுடை மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க.
என்னயா பிரச்சனை?
அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. குருவித்துறை ராம்கோ நகர் ராமச்சந்திரன் அவர்கள் சார்பாக அன்பன் அரசர் மூப்பா அவர்களுக்கு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக.